வணக்கம். இன்று நாம எக்கார்ட் ட்ரோலே எழுதிய ரொம்ப புகழ்பெற்ற புத்தகம் the power of now, அதாவது நிகழ்கணத்தின் சக்தி, இதோட சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது உங்களுடைய ஆன்மீக தேடலுக்கோ இல்லனா உங்க அன்றாட வாழ்க்கையில இருக்கிற சில சவால்களை புரிஞ்சுக்கிறதுக்கோ உதவலான்னு நினைக்கிறோம்.
ம். இந்த புத்தகம் வந்து ஒரு சுவாரஸ்யமான வடிவத்துல இருக்கு. இது பெரும்பாலும் ட்ரோலேயோட உரைகள், அப்புறம் அவரோட தியான வகுப்புகள், தனிப்பட்ட ஆலோசனைகள் அப்போ கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொன்னதோட தொகுப்பு. அதனால இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம நடைமுறைக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கு.
சரிதான். நம்மளுடைய இன்றைய நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்களுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் மனம், அப்புறம் துன்பம், அகந்தை அதாவது ஈகோ, விழிப்புணர்வு, முக்கியமா அந்த நிகழ்கணத்தோட சக்தி, இத பத்தியெல்லாம் டோலே என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறது தான். உங்களுக்காக இந்த தகவல்களோட சாராம்சத்தை கொண்டு வர முயற்சிக்கிறோம்.
ஆமா, இந்த புத்தகம் வந்து அடிப்படையா ரெண்டு விஷயங்களை பேசுது. ஒன்னு, நம்ம கிட்ட எது பொய்யா இருக்கு, எது நம்மள அறியாமையில வச்சிருக்கு, நம்ம துன்பங்களுக்கு என்ன காரணம், இத பத்தி. இன்னொன்னு, மனித உணர்வுல ஒரு பெரிய மாற்றம் சாத்தியம், அதுவும் எதிர்காலத்துல இல்ல, இப்பவே இந்த கணத்திலேயே சாத்தியங்கிறத பத்தி பேசுது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். நம்ம பலரும் ஒரு விஷயத்த உணராமலே இருக்கோம் இல்லையா? நாம நம்ம சொந்த மனசோட கட்டுப்பாட்டுல தான் பெரும்பாலும் இயங்கிட்டு இருக்கோம். இதத்தான் ஆசிரியர் மைய பிரச்சனையா சொல்றாரு. அந்த தத்துவ மேதை டெஸ்கார்ட் சொன்னாரே, நான் சிந்திக்கிறேன் ஆகையால் நான் இருக்கிறேன்னு, அதுவே ஒரு அடிப்படை தவறுன்னு டோலே சொல்றாரு. இது கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, ஏன்னா அந்த வாசகம் வந்து சிந்தனையையும் இருப்பையும், அதாவது பீயிங்கையும் ஒன்னா பாக்குது. நம்மளோட உண்மையான அடையாளம் நாம யாருங்கிறத நம்ம சிந்தனைகளோட சமன்படுத்துறது தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலம்னு டோலை சொல்றாரு. இது நம்மள மனசோட அந்த இடைவிடாத ஓட்டத்துல, அதாவது தொடர்ச்சியா வர்ற எண்ணங்களோட சங்கிலியில சிக்க வைக்குது.
ம்.
இந்த எண்ண ஓட்டம் என்ன பண்ணுது அப்போ?
அது நமக்குள்ள ஒரு மாயான உலகத்தை உருவாக்குது. கடந்த காலத்தோட வருத்தங்கள், எதிர்காலத்தை பத்தின கவலைகள், தீராத மாதிரி தெரியற பிரச்சனைகள், மத்தவங்களோட மோதல்கள்னு இப்படி ஒரு உலகம். இந்த மனசோட செயல்பாடுகள், அதோட உள்ளடக்கங்கள், இதிலிருந்து உருவாகிற ஒரு போலியான நான் உணர்வு தான் அகந்தை, அதாவது ஈகோன்னு சொல்றோம். இதுதான் நாம நான்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பொய் அடையாளம்.
இந்த போலியான நான், அதாவது அகந்தை, இது எப்படி இயங்குது? அதோட முக்கிய குணம் என்ன? ம். அகந்தைக்கு நிகழ்கணங்கிறதே கிட்டப்பட்ட இல்லவே இல்லைங்கிறது தான் அதோட ஒரு விசித்திரமான குணம். அதுக்கு வந்து கடந்த காலமும் எதிர்காலமும் மட்டும்தான் முக்கியம். கடந்த கால நினைவுகள், அனுபவங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தன் அடையாளத்தை, தன் கதையை அது உருவாக்கிக்குது. அப்புறம் அதையே வலுப்படுத்திக்கிட்டே இருக்கு. நான் யாரு, எனக்கு என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் கடந்த காலத்துல தான் இருக்கு அதுக்கு.
ஓ, அப்போ எதிர்காலம் பத்தி.
அதே மாதிரி எதிர்காலத்துல ஏதோ ஒரு விடுதலை, ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு அது தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கும்.
என்றாவது ஒரு நாள் எனக்கு அந்த பதவி கிடைச்சா, இல்லைன்னா இந்த வீடு வாங்கினா, இந்த உறவு மட்டும் சரியா அமைஞ்சா நான் நிம்மதியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். நிகழ்கணத்தை பார்க்குற மாதிரி தோணுனாலும் உண்மையில அது எதிர்காலத்தை அடையிறதுக்கு ஒரு படிக்கட்டு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுக்கு மதிப்பு கிடையாது.
ஆமா, இது நிறைய பேர்கிட்ட நாம பார்க்க முடியுது இல்லையா? இந்த வேலை மட்டும் கிடைச்சிட்டா போதும், கல்யாணம் மட்டும் ஆனா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நாம நினைக்கிறதே இந்த அகந்தையோட ஒரு விளையாடுதானா?
மிகச் சரியா கேட்டீங்க. அது அகந்தையோட ஒரு தந்திரம்னே சொல்லலாம். நிகழ்காலத்துல இருக்கிற நிறைவை, அந்த அமைதியை காண விடாம எப்பவுமே எதிர்காலத்துல தான் தீர்வு இருக்குன்னு நம்ப வைக்கிறது தான் அதோட வேலை. நீங்க உங்க மனசை கொஞ்ச நேரம் கவனிச்சாலே போதும், இந்த எதிர்காலத்தை நோக்கிய ஓட்டத்தை நீங்க பார்க்கலாம். நிகழ்காலம் அதோட உண்மையான மதிப்போட ஒருபோதும் அகந்தையால் பார்க்கப்படுறதே இல்ல.
உம் அப்புறம் நம்மால கட்டுப்படுத்தவே முடியாத மாதிரி தோணுற இந்த தொடர்ச்சியான எண்ண ஓட்டம், தலைக்குள்ள ஒரு ரேடியோ ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி. இத ஆசிரியர் ஒரு போதை பழக்கம், அடிக்ஷன்னே சொல்றாரு. இது எப்படி ஒரு போதை பழக்கமாகும்? நாம ஏன் சிந்திக்கிறதுக்கு இவ்ளோ அடிமையா இருக்கோம்?
அதுக்கு காரணம் நாம அந்த சிந்தனை ஓட்டத்தோட நம்மள முழுமையா அடையாளப்படுத்திக்கிறது தான். நானே இந்த எண்ணங்கள் தான், என் மனசு சொல்றது தான் நான் அப்படின்னு நாம ஆழமா நம்புறது தான். சிந்திக்கிறத நிறுத்துனா நாம இல்லாம போயிடுவோம், நம்ம இருப்புக்கே ஆபத்து வந்துரும்னு ஒரு ஒரு ஆழ்ந்த பயம் நமக்குள்ள இருக்கு. இந்த அடையாளப்படுத்தல் தான் நம்மள சிந்தனை கடுமையாக்குது. அதுவே தொடர்ச்சியான துன்பத்துக்கும் வழிவகுக்குது.
ஓ, புத்தர் கூட துன்பத்தோட காரணம் ஆசைகளும் பற்றுதலும் தான் அப்படின்னாரு இல்லையா? அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. புத்தர் துன்பத்தோட வேர் திருப்தி அடையாத ஆசைகள்லயும் பொருட்களோடும் கருத்துக்களோடும் நாம வச்சுக்கிற பற்றுதல்கள்லயும் இருக்குன்னு சொன்னாரு. அதனாலதான் ஞானம் அடையறதே அவர் ரொம்ப எளிமையா துன்பத்தின் முடிவு அப்படின்னு சொன்னாரு. நம்மளோட அந்த மனசோட அதோட எண்ணங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்கிற நிலை தான் எல்லா ஆசைகளுக்கும் பற்றுதல்களுக்கும் அதனால வர்ற துன்பங்களுக்கும் அடிப்படை காரணமா இருக்கு.
சரி, அப்போ சிந்தனைக்கும் உணர்ச்சிகளுக்கும், அதாவது இமோஷன்ஸ்க்கும் என்ன தொடர்பு? நம்மளோட கோபம், பயம், சந்தோஷம் இந்த மாதிரி உணர்ச்சிகளை இந்த புத்தகம் எப்படி பாக்குது?
உணர்ச்சிகள்ங்கிறது நம்ம மனம் நம்ம எண்ணங்களுக்கு பதில் கொடுக்கும்போது உடம்புல ஏற்படுற பிரதிபலிப்புன்னு டோலே விளக்குறாரு. அதாவது எண்ணத்தோட உடல் ரீதியான வெளிப்பாடு தான் உணர்ச்சி. இது மனம் சார்ந்து வர்றதால இதுக்கு எப்பவுமே எதிர்நிலைகள் உண்டு. இன்பம் இருந்தா துன்பம் உண்டு. அன்புன்னு நாம இன்னைக்கு நினைக்கிறது நாளைக்கு வெறுப்பா மாற வாய்ப்பு இருக்கு.
ஆனா அன்பு, மகிழ்ச்சி, அமைதி இது கூட உணர்ச்சிகள் தானே? அதுக்கு எதிர்நிலை இல்லையா?
நோலையோட பார்வையில அது உணர்ச்சிகள்ல, அது வந்து இருப்பு, அதாவது பீயிங் நிலையோட ஆழமான வெளிப்பாடுகள். அது மனசுக்கு அப்பாற்பட்டது, நம்மளோட உண்மையான ஆழமான இயல்பிலிருந்து வர்றது. அதனால அதுக்கு எதிர்நிலைகள் கிடையாது.
உண்மையான அன்பு ஒருபோதும் வெறுப்பா மாறாது. உண்மையான அமைதிக்கு பிறகு புயல் வராது. ஆனா மனம் சார்ந்த இன்பம், தற்காலிகமான சந்தோஷம், இல்ல பற்றுதல் சார்ந்த அன்பு, இதெல்லாம் அதோட எதிர்நிலைகளா மாறக்கூடியவை.
ஆமா.
அதனால நாம அன்புன்னு நினைக்கிற பல விஷயங்கள் உண்மையில மனசோட ஒரு தற்காலிகமான ஈர்ப்பு இல்லனா திருப்தி தான். அது நாளைக்கே வெறுப்பா மாறலாம். ஆனா இருப்பு நிலையில வர்ற உண்மையான அன்பு அப்படி மாறாது.
ஓ, இது ஒரு முக்கியமான வேறுபாடு. சரி, இந்த மனசோட பிடியிலிருந்து, இந்த அகந்தையோட ஆட்டத்திலிருந்து விடுபட ஆசிரியர் சொல்ற மாற்று வழி இருப்பு, அதாவது பீயிங்னு சொன்னீங்க. கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் ஏன் அதிகமா பயன்படுத்துறது இல்ல? இருப்புன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
ம்ம். கடவுளுங்கிற சொல் வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா தப்பா பயன்படுத்தப்பட்டு அதோட உண்மையான அந்த பிரம்மாண்டமான அர்த்தத்தையே இழந்துடுச்சுன்னு டோலே நினைக்கிறாரு. நிறைய பேர் அந்த வார்த்தைக்கு பின்னால இருக்கிற அந்த எல்லையற்ற தன்மையை உணராமலேயே தங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி அதை பயன்படுத்துறாங்க, இல்லனா மறுக்கிறாங்க. இது வந்து என் கடவுள் தான் உண்மையானவர், உன் நம்பிக்கை தப்பு, இந்த மாதிரி அகந்தை சார்ந்த மோதல்களுக்கும் சில சமயம் வன்முறைக்கும் கூட காரணமாயிடுச்சு.
ஓ, அப்போ கடவுள்ங்கிற வார்த்தையே ஒரு தடையா மாறிடுச்சுன்னு சொல்றாரு. இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இருப்புங்கிறது எப்படி வித்தியாசமா இருக்கு?
இருப்பு, அதாவது பீங்கிறது ஒரு திறந்த கருத்து, ஒரு ஓப்பன் கான்செப்ட். அதை மனசால முழுசா வரையறுக்கவோ ஒரு வடிவத்துக்குள்ள அடக்கவோ முடியாது. யாரும் அதுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. அது நம்மளோட மிக ஆழமான சாராம்சம், நம்மளோட உண்மையான இயல்பு. நான் இருக்கிறேன், அதாவது ஐ ஆம்ங்கிற அந்த அடிப்படை உணர்வு மூலமா அதை நேரடியா உணர முடியும். இது வந்து நான் இதுவா இருக்கேன், I am this, இல்ல நான் அதுவா இருக்கேன், I am தட்னு நம்மள நம்ம தொழில், பேரு, உடம்போட அடையாளப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு அடிப்படையான நிலை. அதனால இருப்புங்கிற சொல்லிலிருந்து அந்த இருப்பை அனுபவமா உணர்றதுக்கு ஒரு சின்ன அடிதான் தேவைப்படுதுன்னு டோலே சொல்றாரு.
புரியுது புரியுது.
ம்.
அப்படியானால் இந்த மனசோட சிறையிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கான திறவுகோல் எங்கே இருக்கு?
நிகழ்கணத்துல, த நவ். இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான செய்தி, ரொம்ப ரொம்ப முக்கியமான திறவுகோல். மனசும் நேரமும், அதாவது சைக்கலாஜிக்கல் டைம், கடந்த காலம் எதிர்காலம் பத்தின மனசோட எண்ணங்கள் பிரிக்க முடியாதவைன்னு டோலே சொல்றாரு. மனசிலிருந்து நேரத்தை பத்தின, குறிப்பா கடந்த காலம் எதிர்காலம் பத்தின அந்த பிடிப்பை எடுத்துட்டா மனம் அதோட கட்டாயமான செயல்பாட்டை நிறுத்திடும். நிகழ்கணத்துல மட்டும்தான் நாம மனசோட கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டு அந்த இருப்ப நேரடியா உணர முடியும்.
இது முற்றிலும் புதுசா அவர் சொல்ற கருத்தா, இல்ல வேற மரபுகளிலும் இது பேசப்பட்டிருக்கா?
இல்ல இல்ல, இது புதுசில்ல. பல ஞான மரபுகளும் இதைத்தான் வலியுறுத்தியிருக்கு. ஜென் பௌத்தம், இஸ்லாமிய ஞான மரபான சூஃபிசம், இயேசு கிறிஸ்துவோட சில போதனைகள், மெய்ஸ்டர் எக்கார்ட் மாதிரி இடைக்கால ஞானிகள்னு பலரும் வெவ்வேறு வார்த்தைகள்ல இந்த நிகழ்கணத்தோட முக்கியத்துவத்தை தான் சுட்டி காட்டியிருக்காங்க. சூஃபிகள் வந்து சூஃபி என்பவன் நிகழ்கணத்தின் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய்ஸ்டர் எக்கார்ட் கடவுள் அடையிறதுக்கு நேரத்தை விட பெரிய தடை வேற எதுவும் இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொன்னாரு.
ஓகே.
இது நடைமுறையில எப்படி செய்யறதுங்கிறது தான் இப்போ கேள்வி. இந்த புத்தகத்துல சிந்திப்பவரை கவனிப்பது, அதாவது வாட்சிங் த திங்கர் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை பத்தி சொல்றீங்க. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் ரொம்ப எளிமையான பயிற்சி. உங்க தலைக்குள்ள தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த எண்ணங்களை, அந்த மனசோட குரலை எந்த விதமான விமர்சனமோ தீர்ப்பும் இல்லாம வெறுமனே கவனிக்கணும். ஒரு சாட்சிய போல, ஒரு விட்னஸ் மாதிரி அதை பார்க்கணும். ஒரு பூனை வந்து எலி வலைக்கு வெளியே காத்திருக்குமே, அது மாதிரி அடுத்த எண்ணம் என்ன வரப்போகுதுன்னு ஒரு வித ஆர்வத்தோட கூட கவனிக்கலாம்.
சரி, அப்படி கவனிக்கும் போது என்ன நடக்கும்?
நீங்க கவனிக்க ஆரம்பிச்ச உடனேயே, ஓ, இங்கே ஒரு எண்ணம் ஓடுது, இங்கே நான் அதை கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு உங்களுக்குள்ள தோன்றும். இந்த கவனிக்கும் தன்மை, இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு, இது மனசோட எண்ண ஓட்டத்துக்கு அப்பாற்பட்டது. இதுதான் உண்மையான நீங்க. இது எண்ணத்துக்கும் உங்களுக்கும், அதாவது கவனிக்கும் சாட்சிக்கும் நடுவுல ஒரு ஒரு இடைவெளிய, ஒரு கேப்பை உருவாக்குது.
இந்த இடைவெளிதான் முக்கியமா?
ஆமாம், இந்த இடைவெளியில மனசோட இரைச்சல் குறையுது, உங்க விழிப்புணர்வு அதிகமாகுது. அந்த இடைவெளிகள் நீளமாக நீளமாக நீங்க அமைதியையும் அந்த மனமற்ற நிலையையும், நோ மைண்டையும் அனுபவிக்க ஆரம்பிக்கிறீங்க. இதுவே நிகழ்கணத்துல இருக்கிறதுக்கான, மனசோட பிடியிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு நேரடி வழி. இது உங்க எண்ணங்கள் மேல உங்களுக்கு இருந்த அந்த கட்டுப்பாடற்ற பிடியை தளர்த்துது.
இது ஒரு மாதிரி தியானம் மாதிரி தானா? இல்ல சுயநினைவை இழந்து எங்கேயோ போற நிலையா?
இல்ல இல்ல, அது மாதிரி இல்ல. இது சுயநினைவை இழக்கிற மயக்க நிலை கிடையாது. மாறாக நீங்க முன்னாடி இருந்ததை விட மிக மிக அதிக விழிப்புணர்வோட அலர்ட்டா முழுமையா நிகழ்கணத்துல இருக்கீங்க. இது மனசோட அடையாளப்பட்டு ஒரு அரை தூக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற சாதாரண நிலையை விட மிக உயர்ந்த விழிப்புணர்வு நிலை. உங்க உடம்போட ஆற்றல் அதிர்வெண் கூட உயருதுன்னு டோலே சொல்றாரு. இது ஒரு செயலற்ற நிலை இல்ல, ரொம்ப விழிப்பான உயிரோட்டமான நிலை.
ம் நாம நிகழ்கணத்துல இருக்க முயற்சி செஞ்சாலும் சில சமயம் ஒரு பழைய துக்கம் இல்ல கோபம், பயம் இதெல்லாம் திடீரென நம்மள ஆட்கொள்ளுதே, அது ஏன்? இத விளக்க ஆசிரியர் வேதனை உடல், அதாவது பெயின் பாடின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறார். இது கேக்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருந்தாலும் முக்கியமானதா தெரியுது. அது என்ன?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கருத்து. நாம நிகழ்கணத்துல விழிப்புணர்வோட இல்லாதம்போது, மனசோட பிடியில சிக்கும்போது நாம் அனுபவிக்கிற ஒவ்வொரு வலிமிகுந்த உணர்ச்சியும், அது கோபமா இருக்கலாம், துக்கமா, பயமா, ஏமாற்றமா, பொறாமையா, எதுவா வேணா இருக்கலாம், அது முழுசா ஜீரணமாகி கரைஞ்சு போறதில்ல. அதோட ஒரு ஆற்றல் எச்சம், ஒரு எனர்ஜி ரெசிடியூ நமக்குள்ளேயே தங்கிடுது.
இந்த தங்கிடுற எச்சங்கள் என்ன ஆகுதப்போ?
இந்த தனித்தனி வலிகளோட எச்சங்கள் காலப்போக்குல ஒன்னு சேர்ந்து நம்மளோட மனம் மற்றும் உடல் ஆற்றல் புலத்துல, எனர்ஜி ஃபீல்டுல ஒரு எதிர்மறை ஆற்றல் திரட்சியா உருவாகிடுது. இத கிட்டத்தட்ட ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா தனியா இயங்குற ஒரு சத்தை, ஒரு என்டிட்டி மாதிரி கூட கருதலான்னு டோலே சொல்றாரு.
இதுதான் வேதனை உடல். இது பெரும்பாலும் செயலற்ற நிலையில டார்மண்டா தூங்கிட்டு இருக்கும். ஆனா சில தூண்டுதல்கள் வரும்போது அது செயலுக்கு வரும், ஆக்டிவ் ஆகும், அதாவது விழித்தெழும். ரொம்ப துயரமான வாழ்க்கை வாழ்றவங்க கிட்ட இது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் நேரமும் செயல்ல இருக்கலாம்.
இது எப்படி செயல்படுது? எப்போ விழித்தெழுது?
வேதனை உடல் வந்து மத்த எல்லா உயிர்களையும் போலவே உயிர் வாழ விரும்புது. இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த வேதனை உடல் ஒரு ஒட்டுண்ணி மாதிரி. அது உயிர் வாழணும்னா அதுக்கு இன்னும் அதிக வலி தேவை. அதனால அது உங்களை அறியாமலேயே உங்களுக்கு அதிக வலியை தர்ற சூழ்நிலைகளை தேட வைக்குது அல்லது உருவாக்க வைக்குது.
அதாவது அது நம்ம அறியாமலேயே அதோட நம்மள அடையாளப்படுத்திக்க வைக்குதா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அது விழித்தெழும்போது அது நம்மளை ஆட்கொண்டு நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், பேச்சு, செயல்கள் இது எல்லாத்தின் மூலமாகவும் தன்னை வெளிப்படுத்துது. அந்த நேரத்துல நாமே அந்த வேதனை உடலா மாறிடுறோம். அது கோபம், அழிவு மனப்பான்மை, வெறுப்பு, துக்கம், உறவுகள்ல நாடகத்தன்மை, அதாவது டிராமா, வன்முறை, இந்த மாதிரி அதோட சொந்த ஆற்றலோட ஒத்து போற அனுபவங்களையே அது உணவா எடுத்துக்குது. வலி வலியை மட்டும்தான் உணவா எடுத்துக்க முடியும். அதனால வேதனை உடல் நம்மளை ஆட்கொண்டிருக்கும் போது அது நம்ம வாழ்க்கையில இன்னும் அதிக வலியை உருவாக்குற சூழ்நிலைகளை ஈர்க்கும், இல்லைன்னு நாமே உருவாக்குவோம்.
இது கேக்குறதுக்கே ரொம்ப பாரமா இருக்கு. இதுல இருந்து விடுபட வழி இருக்கா?
நிச்சயமா வழி இருக்கு. அதுவும் வந்து விழிப்புணர்வு தான். உங்க மேல எந்த விதமான மகிழ்ச்சியின்மை, அது ஒரு சின்ன எரிச்சலா இருக்கலாம், பொறுமையின்மையா இருக்கலாம், மனச்சோர்வா, திடீர் கோபமா, இல்ல மத்தவங்களை குற்றம் சொல்ற எண்ணமா, உறவுல ஒரு நாடகத்தை உருவாக்குற தேவையா, எதுவா இருந்தாலும் சரி, அது தோன்ற கணத்திலேயே அதை கவனிக்கணும். அது வேதனை உடலோட விழிப்பா இருக்கலாங்கிறத உணரணும். அதை உணர்ந்து அது நான் இல்ல, அது எனக்குள்ள இருக்கிற பழைய வலின்னு புரிஞ்சுக்கிட்டு அதோட உங்களை அடையாளப்படுத்தாம அதன் மேல உங்க விழிப்புணர்ச்சியோட ஒளியை பாய்ச்சணும். அதை எதிர்த்து போராடவோ அடக்கவோ தேவையில்லை, வெறுமனே கவனிக்கணும். நீடித்த விழிப்புணர்வு கவனம், அதாவது சஸ்டைன்டு கான்ஷியஸ் அட்டென்ஷன், வேதனை உடலுக்கும் உங்க சிந்தனைக்கும் இடையிலான அந்த இணைப்பை துண்டிச்சிடும். அப்போ அந்த எதிர்மறை ஆற்றல் விழிப்புணர்ச்சியோட ஒளியில கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போயிடும். உங்க துன்பமே உங்க விழிப்புணர்வை அதிகமாக்குறதுக்கு எரிபொருளா மாறுது. இதுதான் உண்மையான ரசவாதம், ஆல்கெமின்னு சொல்றாரு டோலே.
ஹம் இறுதியா ஆசிரியர் சரணடைதல், அதாவது சரண்டர் இல்லனா முழுமையா ஏத்துக்கிறத பத்தி பேசுறாரு. சரணடைதல்னு சொன்னாலே தோல்விய ஒப்புக்கிறது, கையாலாகாத மாதிரி இருக்கிறது, சூழ்நிலைகளை கண்டு தப்பிச்சு ஓடுறது, இந்த மாதிரி அர்த்தங்கள் தானே பொதுவா புரியுது.
ஆமா, அது இந்த வார்த்தையை பத்தின மிக பொதுவான ஆனா தவறான புரிதல். டோலே சொல்ற சரணடைதல்ங்கிறது நிகழ்கணத்துல என்ன இருக்கோ, அது எப்படி இருக்கோ, அதை எந்த விதமான உள் எதிர்ப்பும் இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸும் இல்லாம முழுமையா ஏத்துக்கிறது. உங்க வாழ்க்கை சூழல், லைஃப் சுச்சுவேஷன் உங்களுக்கு பிடிக்காததா இருக்கலாம், ரொம்ப கடினமா விரும்பத்தக்கதா இருக்கலாம். ஆனா இந்த தருணத்தோட இருப்பதை, இஸ்னஸை, அதோட உண்மையை உள்ளுக்குள்ள எதிர்க்காம ஏத்துக்கிறது தான் சரணடைதல்.
ஆனா ஒரு கஷ்டமான சூழ்நிலையை எதிர்க்கலைனா அது பலவீனம் இல்லையா? அது எப்படி சக்தியா இருக்க முடியும்?
இது பலவீனமே இல்ல, இதுதான் மிகப்பெரிய சக்தின்னு டோலே சொல்றாரு.
ஏன்னா அந்த உள் எதிர்ப்பு தான் நம்ம சக்தியை வீணடிக்குது, இன்னும் இன்னும் துன்பத்தை உருவாக்குது, நம்மள நிகழ்கணத்திலிருந்து பிரிக்குது. ஏத்துக்கிறது உங்களை நிகழ்கணத்தோட சக்தியோட திரும்பவும் இணைக்குது. இதோட அர்த்தம் நீங்க செயலற்று இருக்கணும்னு இல்ல. உங்க வாழ்க்கைச் சூழலை மாத்த நீங்க நிச்சயமா செயல்படலாம். ஆனா உங்க செயல் வந்து கோபம், பயம், விரக்தி இந்த மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகள்ல இருந்து வராம இந்த சரணடைஞ்ச அமைதியான நிலையிலிருந்து, விழிப்புணர்விலிருந்து வரும். அப்படி வர்ற செயல்பாடு ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் ஆக்கப்பூர்வமானதாவும் இருக்கும்.
அப்படியானால் சரணடைதல்ங்கிறது வெறுமனே சூழ்நிலையை ஏத்துக்கிறது மட்டும் இல்ல, அது நம்மளையும் மாத்துதா?
மிக முக்கியமா, சரணடைதல் முதல்ல உங்களைத்தான் மாத்துது. உங்க உள் எதிர்ப்பு மறையும் போது நீங்க அமைதி அடையிறீங்க, ஆழமாகறீங்க. நீங்க மாறும்போது உங்க வெளி உலகமும் மாறத் தொடங்குது. ஏன்னா உங்க அனுபவ உலகம்ங்கிறது பெரும்பாலும் உங்க உள்நிலையோட பிரதிபலிப்பு தான். இது உங்களை இருப்பின் அந்த மூல ஆற்றலோட திரும்பவும் இணைக்குது. உங்க செயல்பாடு இருப்பினால, விழிப்புணர்வினால நிரப்பப்படும்போது அது வாழ்க்கை ஆற்றலோட ஒரு மகிழ்ச்சியான கொண்டாட்டமா மாறுது. துன்பத்தை ஞானமா மாத்துற ரசவாதம் இது. எவ்வளவு பெரிய பேரழிவு நடந்தாலும் சரி, நீங்க விடுதலைக்கு மிக மிக அருகில, ஒரே ஒரு படி தூரத்துல தான் இருக்கீங்கன்னு டோலே சொல்றாரு. அந்த ஒரே படிதான் சரணடைதல். அந்த நிகழ்கணத்தை அது எப்படி இருக்கோ அப்படியே முழுமையா ஏத்துக்கிறது.
வாவ்! எக்கார்ட் டோலேயோட the power of now புத்தகத்தோட சில மிக ஆழமான கருத்துக்களை இன்னைக்கு நாம விரிவாக பார்த்தோம். மனம், அகந்தை, துன்பம், இருப்பு, நிகழ்கணத்தோட மகத்தான சக்தி, அப்புறம் அந்த வேதனை உடல், சரணடைதல்னு பல முக்கியமான விஷயங்களை தொட்டு பேசணும்.
ம், சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம எண்ணங்களை நாமளேன்னு நினைக்கிற அந்த மாயையிலிருந்து விடுபடுறதும், நம்ம மனசோட அந்த இடைவிடாத ஓட்டத்தோட அடிமைத்தனத்திலிருந்து தப்பிச்சு இந்த நிகழ்கணத்தில முழுமையான விழிப்புணர்வோட நிலைச்சிருக்கிறதும் தான் உண்மையான விடுதலைக்கும் அமைதிக்கும் வழின்னு இந்த பகுதிகள் நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்துது. இது ஒரே நாள்ல கைகூடிடாது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சிங்கிறத நாம நினைவுல வச்சுக்கணும்.
சரி, இந்த ஆழமான விவாதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட சிந்திப்பவரை கவனிப்பது, உடம்புக்குள்ள இருக்கிற உயிராற்றலை உணர்வது, இல்லனா நிகழ்கணத்தை முழுமையா ஏத்துக்கிறது, இந்த மாதிரி பயிற்சிகளை உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க முயற்சி செஞ்சு பார்க்கும்போது என்ன அனுபவிக்கிறீங்க? உங்களுக்குள்ள ஏதாவது மாற்றம் நிகழுது உணர்றீங்களா?
How do you experience these ideas? What happens when you try practices like watching the thinker, feeling the inner body, or accepting the now in your daily life? இந்த இறுதி சிந்தனையோட உங்களை விட்டுச் செல்கிறோம். உங்களால இனி ஒருபோதும் மாத்தவே முடியாத கடந்த காலத்தை பத்தியோ, இன்னும் வரவே வராத நிச்சயமற்ற எதிர்காலத்தை பத்தியோ சிந்திக்கிறத ஒரு கணம் நிறுத்திட்டு, இந்த நிகழ்கணத்து மேல மட்டும், இந்த சுவாசம், இந்த உணர்வு, இந்த சூழல், உங்க முழு கவனத்தையும் செலுத்தினா எந்த பிரச்சனை, எந்த துன்பம் உண்மையில உங்களை தாக்க முடியும்? அதோட சக்தி எங்கிருந்து வருதுன்னு சற்று யோசிச்சு பாருங்க.
உங்களுடைய இந்த உள்முகமான தேடல் தொடரட்டும்.
அடுத்த பதிவில் வேறு சில கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி.